ஸ்மார்ட் சிட்டி பெருமையுடன் வழங்கும் விலாசம் தரும் வீட்டுமனை இடங்கள். உங்கள் வீட்டு முகவரியை நாங்கள் உருவாக்கி தருகிறோம். நமது ஸ்மார்ட் சிட்டியின் DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற மனையிடத்தில் வீட்டு மனைகள் ரூபாய் 10 லட்சம் முதல் வாஸ்து முறையில் அமைக்கப்பட்ட வீடுகள் 1 BHK 26 லட்சம் முதல், 2 BHK 35 லட்சம் முதல், 3 BHK 45 லட்சம் முதல் வங்கி கடன் வசதியுடன் தரமான வீடுகள் அதிநவீன வசதியுடன் கட்டித்தரப்படுகிறது. பெருந்துறை பேருந்து நிலையம் 5 கிலோமீட்டர் தொலைவிலும், அரசு மருத்துவமனை 4 கிலோமீட்டர் தொலைவிலும், வெள்ளோடு 3 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரிகள், கிரீன் கார்டன் ஸ்கூல் 1 கிலோமீட்டர் தொலைவிலும், கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ் 3 கிலோமீட்டர் தொலைவிலும், நந்தா இன்ஜினியரிங் காலேஜ் 3 கிலோமீட்டர் தொலைவிலும், 400 மீட்டர் தொலைவில் RS railway ஸ்டேஷனும் அமைந்துள்ளது. ஈரோட்டிலிருந்து 20 நிமிட பயண தூரத்தில் நமது ஸ்மார்ட் சிட்டி அமைந்துள்ளது. மனையிடத்தின் சிறப்பு அம்சங்கள்: இயற்கை சூழல், பசுமை நிறைந்த பகுதி, மேல்நிலை தொட்டி, மின்சார வசதி, சோலார் தெருவிளக்கு, தார் சாலை வசதி, காம்பவுண்ட் சுற்றுச்சுவர், சிறுவர் பூங்கா, செக்யூரிட்டி சர்வீஸ், CCTV camera வசதி, 3 years free maintenance service, போக்குவரத்து மற்றும் பேருந்து வசதிகள் என அனைத்து அடிப்படை வசதிகளும் அமைந்துள்ளது. நீங்கள் வாங்கும் வீட்டு மனைகளை கம்பெனியின் நேரடி விற்பனை மூலம் லாபகரமான முதலீட்டில் மறு விற்பனை செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்மார்ட் சிட்டி.